ஹாய், இன்னைக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு டிஃபன் ரெசிபி என்னன்றதை பார்த்துடலாம். இது வந்து கொத்து சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது நான் வந்து இன்னைக்கு முட்டை ஆட் பண்ணி செய்கிறேன். இது வெஜிடேரியன்லேயும் நம்ம செய்யலாம், முட்டை ஆட் பண்ணிக்காம. இதுக்கு என்னென்ன வேணுன்றதை பார்த்துடலாம். நாலு மீடியம் சைஸ் சப்பாத்தி போட்டு எடுத்து அதை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுப்போம். ஒரு கை கொத்தமல்லி, ஒரு கை கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் கடுகு, இது மூணு தாளிக்கிறதுக்கு. ஹோல் ஸ்பைசஸ் கொஞ்சம் எடுத்துப்போம். ரெண்டு பச்சை மிளகா, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, இது மூணும். ஒரு மீடியம் சைஸ் ஆனியனை வந்துட்டு சின்ன சின்னதாக வெட்டி வச்சுப்போம். ஒரு சின்ன தக்காளி, மூணு முட்டை, கொஞ்சமாக நல்லெண்ணெய், இது மூணு எடுத்துப்போம். இது எல்லாத்தையும் எடுத்துப்போம். இப்போ இதை எப்படி செய்யறதுன்றதை பார்த்துடலாம். செய்யறதுன்றதை பார்த்துடலாம். முதல்ல ஒரு பேன் எடுத்து அதை ஹீட் பண்ணிப்போம். ஹீட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சிருக்கிற நல்லெண்ணெய் கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம். இது கூட ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிப்போம். பொடிசா நறுக்கி வச்சிருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம் அதை. இது கூட ஒரு கை கருவேப்பிலை, நான் எடுத்து வச்சிருக்க ரெண்டு பச்சை மிளகாய் இதை ஆட் பண்ணிப்போம். இது நல்லா வதக்கிக்கலாம். நான் இன்க்ரீடியன்ஸில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சொல்ல மறந்துட்டேன். அது ஒரு ஹாஃப் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க, அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுப்போம் அதை. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் நல்லா சேர்த்து வதக்கிடலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிப்போம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஏற்கனவே ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிருக்கனால காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. உப்பு இது நம்ம எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் பார்த்துட்டு ஆட் பண்ணிப்போம். இப்போ நல்லா அதை கிளறி விட்டுப்போம்.
மசாலாவோட ரா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறமா நம்மளோட முட்டையை வந்து நம்ம அதில் ஆட் பண்ணிப்போம். முட்டை ஆட் பண்ணுறதுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துப்போம். கொஞ்சமாக மட்டும் சேர்த்தா போதும். நான் இன்னைக்கு மூணு முட்டை எடுத்திருக்கேன். முட்டைக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி ஃபஸ்ட்டு முட்டையை தனியாக கிளறி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் மசாலாஸ் கூட சேர்த்துப்போம். இந்த மாதிரி முட்டை நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம சேர்த்து வச்சிருக்க மசாலாவோட நம்ம பிளெண்ட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுப்போம். இதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சப்பாத்தியை மட்டும் ஆட் பண்ணிட்டு மேலே கொரியாண்டரை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட முட்டை கொத்து ரெடி. நம்ம ஆட் நம்ம வச்சிருக்கிற சப்பாத்தி ஆட் பண்ணிப்போம். அதில் நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம சர்வ் பண்ணிப்போம். எடுத்து நம்மளோட முட்டை கொத்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட டிஷ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இதை இறக்கிட்டு நம்ம சர்வ் பண்ணிப்போம். ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம எடுத்து இப்போ சர்வ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்த டிஷ் விட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.